கனேடிய பொதுத் தேர்தல் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதியில் போட்டியிடும் தமிழ் இளைஞன். கனேடிய பொதுத் தேர்தல் கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் தமிழர் ஒருவர் வேட்பாளராக தெரிவாகியுள்ளார். மார்க்கம் தான்ஹில் பகுதியில் கன்சர்வேட்டிவ் சார்பில் லியோனல் லோகநாதன் போட்டியிடவுள்ளார். கடந்த வாரம் நடைபெற்ற கட்சியின் வேட்பாளர் தெரிவு தேர்தலில் லியோனல் லோகநாதன் வெற்றி பெற்றார். அதிகளவிலான தமிழர்கள் வாழும் மார்க்கம் தான்ஹில் தொகுதியில் அவர் போட்டியிடவுள்ளார். இந்த தொகுதியில் 2019ஆம் ஆண்டு முதல் கன்சர்வேட்டிவ் கட்சியினைச் சேர்ந்த அமைச்சர் மேரி என்ஜி பிரதிநிதித்துவம் செய்து வருகிறார். எதிர்வரும் பொதுத் தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் 3 வேட்பாளர்கள் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. லியோனல் லோகநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் இருவரை தெரிவு செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த இருவருக்குமான நியமன தேர்தல் விரைவில் நடைபெறும் என்று கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன.